அந்த எரிமலை உத வாங்க போறீங்க ஜெயராஜ். சாங் ஃபுல்லா பாடினா இல்லைங்க, காப்பிரைட் வர்றதுக்கு சொல்லலை நான். ஒரு சில விஷயங்கள்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல யூடியூப்ல, அதில் வந்து இருக்கு இதெல்லாம். சாங் பாடக்கூடாது, பின்னாடி சாங் கேட்கக்கூடாது, குழந்தைங்களை காட்டக்கூடாது, இதெல்லாம் பண்ணால் வந்து ஷேடோ பேன்னு ஒன்று இருக்காம், அது வருமா. அது வந்தாலும் வரலனாலும் நம்மளுக்கு தெரியாது. வியூஸ் மட்டும்தான் கம்மியாகுமா, வேற எந்த விதத்துலையும் அது தெரியாதான். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? இப்போ எனக்கு என்ன நடந்திருக்கு, வியூஸ் மட்டும்தான் கம்மியாயிருக்கு, வேற எந்த விதத்துலையும் சேனலை பாதிக்கலை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ஷேடோ பேன் ஆயிருக்குன்னு தெரியுது. ஏகபோகமாக இருந்து அதனால தான் சிரிச்சுட்டே இருக்கீங்க, கலாய்க்கிறீங்க, நல்லா தெரியுது. ம் ஹாய் ஐஸ்வர்யா ராஜேஷ். நல்லா போச்சு சசி, கார்த்திகை தீபம் சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு? ஆர்கே பாலாஜி அவ்வளோதான் சொல்லிட்டேன். டென் தேர்ட்டிக்கு வர முடியாது, டென் தேர்ட்டி ஃபைவ்க்கு வராராம். புது தண்ணியில்
நான் வந்து குடி குடிக்கிறாரா?
தீபம் ஏ சூப்பராக ஏற்றியாச்சு ஹரி, ஏற்றி முடிச்சது. ஃபோட்டோ எடுக்கலை நான், நேற்று மட்டும் தான் எடுத்தேன், இன்றைக்கி எடுக்கலை.
மருந்து குடிக்கிறாரா?
அழகாக கோலம் போட்டு அழகாக ஏற்றிருக்கேனே.
கூ குடிக்கிறாரா? கூ குடிக்கிறாரா?
ஹாய் செல்லம். ஹாய். என்ன ப்ரோ? துரை குட் ஈவினிங்க. ஆமாங்க பாலா.
என்ன பதிலே வர பதில்.
இல்லை பாட மாட்டேன் நான், கொஞ்ச நாள் நிறுத்தி பார்ப்போம் சரியா? வியூஸ் போதா இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஒன் மந்த்துக்கு நிறுத்தி பார்ப்போம். ஆ okay Ramesh. Fine fine. Hi hi, good evening Durai. இல்லைனாலும் அப்படித்தானா? யார் நீங்களா? லாஸ்ட் ரெண்டு மூணு லைவ் எப்படி இருந்தீங்க? அமைதியாக இருந்தீங்க, பேசவே இல்லை, எதுவுமே கமெண்ட் பண்ணல, அமைதியாக லைவ் பார்த்துட்டே இருந்தீங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டாலும் சொல்லலை, கோவமா இருக்கேன் நீங்கள், அது என்னன்னு கேட்டாலும் சொல்லலை. குழப்பி விடலைங்கங்க, இது யாரும் எனக்கு சொல்லலை, நானா போய் இப்போ சர்ச் பண்ணி பார்த்ததுல இதெல்லாம் வந்துச்சு. என்னன்னாரு, ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம்ல? ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேனே. லூசு நீ தானே என்ன அனுப்பியிருக்க? நான் உன்னை கேட்கல, அதை கேட்கல. லாஸ்டா ஏதோ ஒன்று அனுப்பிச்சிருந்தால அது என்னன்னே புரியல. லா அந்த ஆத்திச்சுடியிலே லாஸ்டா ஏதோ ஒன்று அனுப்பிச்சிருந்தல, அது சரியா புரியல எனக்கு, அதனால சொன்னேன்.
வேணுமா? உப்பு வேணுமா? ஏய், யாருமா உப்பு
ம்.
நாளைக்கு கோலம் போட்டு ரீல் போடணுமா? ஐயோ! ரோட்ல எப்படி இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க. வெரி பியூட்டிஃபுல் குட். தேங்க்யூங்க. Thank you Durai. Thank you thank you thank you.
காரு மட்டும்தான் இருக்கு.
அது மூட் அப்செட். ஓ! சாருக்கு மூட் அப்செட் வந்தாங்கன்னா எல்லாரையும் எல்லார்ட்டையும் அப்படியே டல்லா பேசுறது, எதுவுமே பேச மாட்டீங்க. கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டீங்க. ம். அந்த பத்து பாட்டு எப்படி வேணா வச்சுக்கோங்க சரவணன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கோங்க. ஹாய்ங்க. Thank you thank you Durai. Your voice very cute. Thank you. நான் உங்க கூட பேசலையா? நான் பேசிட்டு தானே இருக்கேன். நான் ஏன் யார் கூட நான் கோச்சிக்க போறேன்? நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே Hari. So sweet, so good, so nice, so beautiful, so good. குட்டியா? Thank you Durai. நான் லைவ் ஏன் சும்மா இருக்கீங்க? நீங்க எப்போ ஆஃபீஸ் போவீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க ஆர்கே? மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்களே நீ. இல்ல இல்ல நீங்க இல்ல, அது முருகன் அண்ணா சொன்னாரு. இப்போதான் பேசுறேன். ஏன் பேசல? உங்ககிட்ட நான் பேசனே. நீங்க வந்து கமெண்ட் பண்ணாதானே நான் அதை பார்த்து ரிப்ளை பண்ண முடியும். நீங்க கமெண்ட் பண்ணாம அமைதியா லைவ்ல இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? சேகர் மேடம் நீங்க எந்த ஊரு? என் பேர் நர்மதா, நான் சென்னைங்க சேகர். லைவ் வேற யாருக்கு கொடுக்குறது? அப்படியே நீ வந்துருவ அப்படியே. ம் பத்து நிமிஷம் வருவ, பத்து நிமிஷம் போயிட்டு போயிட்டு வருவ. ஒன் ஹவர் ஃபுல்லா இருப்பியா நீ? அப்படி இருந்தா கொடுக்கலாம். ஒன் இயர் கழிச்சு. சரிங்க ஜெயராஜ், சரிங்க ஜெயராஜ். பத்து சாங் ஒரே லைவ்ல எப்படி பாடுறது? அதுக்கே காப்பிரைட் வந்துருமே. அன்வர் ஹாய். பார்க்கலாம், நான் பாடினா தானே கேட்பீங்க. When I see you I will be happy. நிஜமாவா துரை? ஆனா இன்னைக்கு தானே என் லைவ் வந்திருக்கீங்க நீங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?